ஒரு 3000 வருஷம் போனாலும் ஆபிரகாமை மறக்கலை பாருங்க நீங்க. ஸ்தோத்திர. ஆபிரகாமை தேவன் மறக்கலை. யாக்கோபு மூலமாய் வெளிப்படுத்துகிறார், பவுல் மூலமாய் வெளிப்படுத்துகிறார் ஆபிரகாமை பற்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3000 வருஷம் போனாலும் ஆபிரகாமுடைய பிரைஸ்க்கு அழைக்கப்பட்ட ஆபிரகாம் மறக்கலைன்னா உங்களை மறப்பாரா? ஆபிரகாமை காட்டில் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஏன்? இயேசுவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். ஆபிரகாம் தேவனுக்கு ஊழியக்காரன், ஆனால் நீங்களோ தேவனுடைய பிள்ளைகள். ஆபிரகாம் என் ஊழியக்காரன் என்று சொன்னார். உங்களையும் என்னையும் பார்த்து ஊழியக்காரன், சர்வெண்ட் என்று சொல்லவில்லை. ஊழியக்காரன் என்றால் சர்வெண்ட். நீங்கள் நானும் சர்வெண்ட் கிடையாது, தேவனுடைய பிள்ளை. ஸ்தோத்திர. மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் ஊழியக்காரனாயிருந்தான். ஸ்தோத்திர. ஊழியக்காரன் என்றால் வேலைக்காரன். உங்களையும் என்னையும் வேலைக்காரனாக தேவன் பாவிக்கவில்லை. உங்களையும் என்னையும் மகளாக பார்க்கிறார். ஒரு சொல்லுவோம், மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே, ராஜாக்களும் நாங்களே. இந்த பாட்டு அருமையான பாட்டு இல்ல? ராஜாக்களும் நாங்கள். ராஜா மாதிரி இருக்கீங்களா? மைண்டில் தாங்க ராஜா வேணும். மைண்டில் நமக்கு எப்பவும் ஊழியக்காரனாக இருக்கக்கூடாது, சர்வெண்ட்டாக இருக்கக்கூடாது. கொத்தனார் வேலை பார்த்தாலும் ராஜா மைண்ட் அவசியம். திங்கிங், ராஜா திங்கிங் வேணும். கத்திராமத்திற்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் மனசில் உங்களை எப்படி பார்க்குறீங்க? நோஞ்சானா, கரப்பாம்பூச்சா, புழுவா, வண்டா, களிமண்ணா, குப்பையா? இதெல்லாம் பெந்தகோஸ்காரங்க சொல்லி கொடுத்தது. குப்பையா, களிமண்ணா, புழுவா? தாவீது நான் ஒரு புழுன்னா, ஆகவே எல்லாருமே புழுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கதிராமத்திற்கு ஸ்தோத்திரம். இல்லை, நமக்கு அந்த மைண்ட் இருக்கக்கூடாது. ராஜாக்களும் நாங்களே, ஆசாரிகளும் நாங்களே, மகனாக தெரிந்து கொண்டு மைண்ட் அங்கே வேலை செய்யணும். நான் மகன், அவருடைய சுயரத்தத்தினால் என்னை சம்பாதித்து என்னை மீட்டு பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக என்னை ஆசாரியனாக ராஜாக்களாக மாற்றிவிட்டார். வெளிப்படுத்தல் 1:6 சொல்லுது என்றதை சிந்தை ஒர்க் பண்ணுவதுதான் வாழ்க்கை. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.